இங்க எல்லாம் நடக்கிறத பார்த்து ரவுடி அண்ணனுக்கு பயங்கர டவுட். என்னடா நடக்குது இங்க, நம்ம போடுற பிளான் ஒன்றா இருக்குது, அங்க ஒரு பிளான் நடந்துட்டு இருக்குது, ஒரே குழப்பமா இருக்குதேடா அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்க அந்த அசிஸ்டன்ட் கிட்ட சொல்றாங்க. அண்ணா வேணா சங்கர் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேளுண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லடா சங்கர் அண்ணனுக்குலாம் கால் பண்ண முடியாது, ஏன்னா அண்ணன் இந்த பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண பின்னாடி சிம் கார்டை உடச்சு போட்டு போயிருக்கு, அண்ணனுக்குலாம் கால் பண்ண முடியாது, நம்மளும் ஃபோனெல்லாம் எதுவும் இல்லை, என்னடா பண்றது, நம்மளும் கால் பண்ண முடியாது அப்படின்னு ஒரே யோசனையில இருக்கிறாங்க. என்ன பண்றது அப்படின்னு யோசனையில இருக்காங்க. ஏன்னா அவங்க போடுற பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. நகை திருடிட்டு வந்தனால கஸ்தூரி நகையை காணான்னு கோயிலுக்கு திரும்பி வருவோம், அப்ப நம்ம போட்டு தள்ளிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களும் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க, ஒன்றும் வேலைக்கே ஆகலை. என்னடான்னு ஒரே குழப்பத்துல இருக்கும்போது அசிஸ்டன்ட் சொல்றாரு, அண்ணே ஒரு ஐடியா வேணா ரூபாக்கு கால் பண்ணி பாரு. டே நம்ம சிம் கார்டெல்லாம் பண்ணக்கூடாதுடா அண்ணே, புது சிம் கார்டு தான் இருக்குல்ல, அதில் போட்டு கால் பண்ணு. சரிடா நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரூபாக்கு கால் பண்றாங்க. அங்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஓ சூப்பரா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பொய் சொல்லாத உண்மை சொல்லு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேற வழி என்ன, நடந்ததை பூரா ரூபா சொல்றாங்க. டேய் என்னத்தடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரவுடி எனக்கு செம்ம காண்டு. முதல்ல அதெல்லாம் சரி பண்ணு, நானும் கஸ்தூரியை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஊர்வலத்தை காமிக்கிறாங்க. விஸ்வா கேக்குறாரு, அன்பரசி நீ கொடுத்ததை பேசாம நீயே திரும்பி வாங்கிக்கோ அன்பரசி. என்ன சார் சொல்றீங்க? ஆமா நீ முத்தம் கொடுத்தல அதை நீயே திருப்பி வாங்கிக்கோ, நான் இப்ப கொடுக்கட்டுமா உனக்கு முத்தம்? சார் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா சார்? என்ன அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மஞ்சு சொல்றாங்க அன்பரசி கிட்ட விஸ்வா கிட்ட ரெண்டு பேர்த்தையும் சொல்றாங்க, இப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தா என்ன பண்றது, வந்து ஒரு ஆட்டத்தை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. விஸ்வாவும் ஓகே சொல்லிடுறாரு. அன்பரசி ஐயோ முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கஸ்தூரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அம்மா யாரும்மா போன்ல அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொல்லுங்க அத்தா அப்படின்னு கஸ்தூரி சொல்றாங்க. கோர்ட்ல நம்ம கேஸ் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் கொஞ்சம் கேட்கல எனக்கு சத்தமா சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஜெயிச்சிட்டோம், கோர்ட்ல நம்மளுக்கு சாதகமா தான் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே என்ன நம்ம ஜெயிச்சிட்டோமா, இனி அவரை யாருனாலே அசைக்க முடியாது அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு இருக்காங்க கஸ்தூரி. அதை கேட்டுட்டு பத்மாக்கு செம்ம காண்டு. மஞ்சு ரொம்ப கம்பல் பண்றாங்க, வந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு. விஸ்வா ரெடி தான் டான்ஸ் ஆடுறதுக்கு, ஆனா அன்பரசி தான் தயங்குறாங்க. இருந்தாலும் கடைசியில ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செம்மையா ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்கி வந்து செம்ம டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து செம்ம காண்டுல இருக்காங்க சிவகாமி, அனன்யா, அதுக்கப்புறம் பத்மா, இவங்க எல்லாம் செம்ம காண்டு வயித்தெரிச்சலோட பாத்துட்டு இருக்கிறாங்க. பத்மா சொல்றாங்க மூர்த்தி கிட்ட, என்னங்க இது இப்படி தெருவுல போய் இப்படி ஆடிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட இதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆட இப்பதானே டான்ஸ் ஆட முடியும், வேற எப்ப ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. என்னங்க நீங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க, அட சந்தோஷமா இருக்கிறப்ப தானே டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து விஸ்வா வந்து இந்த டைலாக் விட்டுருப்பாரு, இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், அதனால சந்தோஷமா இருக்கப்பதான் டான்ஸ் ஆட முடியும், வா அன்பரசின்னு சொல்லி கூட்டிட்டு போய் தான் அன்பரசி விஸ்வா ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுறாங்களா, அதே தான் இவரும் சொல்றாரு. அதெல்லாம் கேட்டுட்டு செம்ம கோவத்துல இருக்காங்க. அடுத்ததே நம்ம பாட்டியை காமிக்கிறாங்க. பாட்டி கிட்ட வந்து பொண்ணு மாப்பிள்ளை வரப்போறாங்க, பாட்டி யார் தங்கச்சி தான் வந்து ஆரத்தி எடுக்கணும், உங்க தங்கச்சி அவ எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அனன்யாவா கேக்குறாங்க. இதை வந்துருவா மாமா வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா கால் பண்றாங்க கஸ்தூரிக்கு. ஆனா ஃபோன் கால் போக மாட்டேங்குது, என்ன டவரே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா எங்க போயிட்டான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி. அதுக்குள்ள மங்காவை காமிக்கிறாங்க. மங்கா கிட்ட வந்து அந்த ரவுடி இன்னொருத்தர் அந்த மூட்டையை தூக்கிட்டு போனாரு பாத்தீங்களா, அந்த ரவுடி பேசுறாரு. டே என்னடா வெளியே கொண்டு போயிட்டீங்களா? அட ஏன்க்கா நீ வேற, நாங்க வந்துகிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. இவங்க மூட்டையை தூக்கிட்டு ரெண்டு ரவுடி பசங்க போய்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க சந்திரசேகர் வந்துடுறாங்க. என்னப்பா கொண்டு வர அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல காய்கறிலாம் வாங்கிட்டு ஜாமானம் மளிகை ஜாமானம் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பொய்ய கூடுறான். அப்படியா வான்னு சொல்லிட்டு சமையல் பண்ற பக்கம் கிச்சன்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு ஷெல்ஃப் இருக்கு, அந்த ஷெல்ஃப்ல கொண்டு போய் அந்த மூட்டையை வைக்க சொல்லிடுறாங்க. இவங்களும் மூட்டையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் போனார்னா தூக்கிட்டு வந்துடலாம் அல்லேக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ரொம்ப நேரம் நின்று பேசுறாரு. வேற வழி இல்லாம அந்த மூட்டையை வச்சுட்டு அங்க வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க அந்த ரவுடி. மங்கா சொல்றாங்க, சரி சரி நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, அவங்க போனோன்னு எப்படியாச்சு கௌசல்யா இருக்கிற மூட்டையை நீங்க ஆட்டையை போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. கரெக்டா பாட்டி அங்க வந்து நிக்கிறாங்க. திரும்பி பார்த்தோன்னே பாட்டி நிக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக்கு. ஐயோ இந்த கிழவி நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ என்னமோ அப்படின்னு பதறி போயிருக்காங்க. அப்ப பாட்டி கேக்குறாங்க, மங்கா நான் ஃபோன் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், ஆனா ஃபோன் வந்து என்னோட ஏதோ ஒரு டவர் கிடைக்கல, அதனால நீ சிவகாமிக்கு கால் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ஆரத்தி எடுக்கணுமாமா, அதனால அனன்யாவை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து என்ன சொல்றாங்க, நீ ஃபோன் பண்ணி கொடு நான் பேசுறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பதறி போயிடறாங்க. இல்ல இல்ல ஃபோன் தானே பண்ணும், நான் பண்ணி கொடுக்குறேன் இருங்க, நானே பேசி கூப்பிட்டு வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமிக்கு கால் பண்றாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்காங்க, என்னம்மா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாம் சரியாயிருச்சு, அந்த மூட்டை கொண்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ஊ ஆனே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது அனன்யாவா உங்க மாமியார் வர சொல்றாங்க, நீ கூட்டிட்டு வந்துடு, ஆரத்தி ஏதோ எடுக்கணுமாமா அப்படின்னு சொல்லும் போதே புரிஞ்சு போயிருது அவங்க மாமியார் பக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிருது. அதனால சரி சரி வச்சிரு வச்சிரு அப்படின்னு சொல்லி போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அனன்யா கூப்பிட்டு வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் ஆரத்தி எடுக்கலாம் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அட வா நீ முதல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க போனா ஆரத்தி எடுக்கிறதுக்கு அந்த சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க. சொந்தக்காரங்களே எப்பயுமே தொந்தரவு தான் போல இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க மாமா வந்தோடனே அவங்க கிட்ட கேளுங்க, ஆரத்தி எடுத்தா எவ்வளவு காசு கொடுப்பீங்க இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே காண்டாயிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு என்னம்மா இது இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏ கொஞ்சம் பேசாம நான் சொல்றத முதல்ல கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிவகாமியும், அம்மா நீ எதாவது சொன்னாலும் சரி என்னால ஆரத்தி எடுக்க முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. அடியே சொல்ற முதல்ல கேளுடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அன்பரசி விஸ்வா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. விஸ்வா கேக்குறாரு, அப்பா என்னப்பா அம்மாவை காணாமே அப்படின்னு சொல்றாங்க. அவ முன்னாடியே மண்டபத்துக்கு வந்துட்டாடா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் அந்த சொத்தெல்லாம் இவங்களுக்கு திரும்பி வந்துருச்சேன்னு காண்டுல வந்திருக்கிறாங்க. அது தெரியாம இவர் கேட்டுட்டு இருக்காரு. இதுல வேற இவங்க டான்ஸ் வேற ஆடுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு காண்டுல தான் அவங்களும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அனன்யாவா ஆரத்தி எடுக்க சொல்றாங்க பாட்டி. வேற வழி இல்லாம அனன்யா வந்து தட்டை வாங்கிட்டு வர்றாங்க. செப்பல் வேற போட்டிருக்காங்க. செப்பலை கழட்டு அனன்யா அப்படின்னு சொல்றாங்க. நார்மலா என்ன பண்ணுவாங்க, செப்பலை ஒரு இடத்துல கழட்டி விட்டுட்டு வந்து ஆரத்தி எடுப்பாங்க. ஆனா அனன்யா என்ன பண்றாங்கன்னா நின்ன இடத்துலயே அந்த செப்பலை தூக்கி எப்படி எறிகிற மாதிரி கால் அப்படி உதறாங்க. அது போய் அங்கே இங்கேன்னு விழுகுது அந்த ரெண்டு செப்பலும். அதை பார்த்தோன்னே கஸ்தூரி என்ன பொண்ணு இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்குமே காண்டாதான் இருக்கு. இதுல வேற ஆரத்தி எடுக்கிறதுக்கு போய் நிக்கிறாங்க. அன்பரசி விஸ்வா ரெண்டு பேரும் ஒரு லுக் விட்டுட்டு இருக்கிறாங்க. அனன்யாவை பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு வேற சிரிக்கிறாரு விஸ்வா. இதெல்லாம் பார்த்தோன்னே பயங்கர கோபமாயிருது அனன்யாக்கு. அனன்யா என்ன பண்றாங்கன்னா அந்த தாம்பூல தட்டு இருக்குல்ல, ஆரத்தி எடுக்கிறதுக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த தட்டை தூக்கி வீசி எறிகிறாங்க. எல்லாருமே ஷாக்ல அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.